Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
ஓணம் பண்டிகையை முன்னிட்டு கோவை பூ மார்க்கெட்டில் குவிந்த மக்கள். ஓணம் பண்டிகை நாளை கொண்டாடப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு மலையாள மக்கள் பலரும் பூக்களை வாங்குவதற்கு பூ மார்க்கெட்டில் குவிந்து வருகின்றனர். குறிப்பாக ஓணம் பண்டிகைக்கு பலரும் வாங்கி வழிபடும் செவ்வந்தி, மல்லிகை ஆகிய மலர்கள் அதிகமாக விளைச்சல் உள்ளதால் பூக்களின் விலை கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு குறைவாக இருப்பதாக பூ வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். செவ்வந்தி பூ கிலோ இருநூறு ரூபாய்க்கும், வெள்ளை செவ்வந்தி நானூறு ரூபாய்க்கும், வயலட் செவ்வந்தி இருநூறு ரூபாய்க்கும், நாட்டு செவ்வந்தி வகைகள் கிலோ நூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகின்றன. மல்லிகை பூ கிலோ எட்நூறு ரூபாய் முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது.
கோட்டை அக்கி கோவை பூ மார்க்கெட்டு மலர் வியாபார நல சங்கத்துடைய துணைத் தலைவர். போனால் ஓண ஃபெஸ்டிவல்னால மார்க்கெட்டு கொஞ்சம் வியாபாரமெல்லாம் நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. எல்லா பூவும் வருகை பார்த்தீங்கன்னா போன ஆண்டை விட இந்த ஆண்டு ஜாஸ்தி தான் வந்திருக்கு. எல்லா பூவுமே போன வருஷத்தை விட இந்த வருஷம் விலை ஜாஸ்தி தான், விலையிலையும் ஏற்றம் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா வரவு வந்து அதிகமாக தான் இருக்கு போன வருஷத்தை விட. கேரளாலேருந்து கேரளாக்கு இங்கிருந்து அதிகமான சரக்கு பூ வந்து இங்கிருந்து அதிகமாக போகுது. எல்லா பூவுமே செண்டு மல்லி, வாடாமல்லி, ஜெவந்தி, ரோஸு, அரளி, மல்லி, சம்மங்கி எல்லா பூவுமே இங்கிருந்து தான் போகுது. கடுமையான விலை இன்னைக்கு மட்டும்தான் கொஞ்சம் டவுனு. இன்னைக்கு நேற்று வரையும் கடுமையான விலையா தான் இருந்தது. வரத்து பார்த்தீங்கன்னா டன்னு கணக்கில் எல்லா பூவுமே கோயம்புத்தூர் மார்க்கெட்ல தான் போயிருக்கு. வரவும் அது மாதிரி போன வருஷத்தை விட இந்த வருஷம் எல்லா பூவுமே வரப்பு அதிகமாக தான் வந்திருக்கு. விலையும் அதுக்கு தகுந்த மாதிரி நேற்று வரை எல்லா பூவுமே கடுமையான விலைகள் தான் இருந்திருக்கு. இன்னைக்கு வரப்பு ஜாஸ்தி, லேசான மழை இருக்கிறதுனால பூ வந்து வரப்பு கம்மியா இருந்திருக்கு இந்த தடவை.